வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். புராணங்களில் நாம் கேள்விப்பட்ட அந்த கதையின் பின்னால் எந்த கதை? சமுத்ர மந்தனம். ஒரு மறைந்த உண்மை இருக்கிறது. அது வெறும் புராணம் அல்ல, அது பிரபஞ்ச வரலாற்றின் குறியீடு. தேவர்கள் அசுரர்கள் இருவரும் இணைந்தார்கள். பிரபஞ்சத்தின் கடலை சுழற்றினர். மந்திர மலையை தூக்கினர். வாசுகியை கயறாக பிணைத்தனர். சுழன்றது பிரபஞ்சம், குலுங்கியது அகண்டம். இந்த காட்சி ஒரு சின்னம். அது வெறும் கடல் அல்ல, அது மனித மனம். நல்லதும் கெட்டதும் மோதும் அந்த அகக்கடல். முதலில் எழுந்தது ஆலகால விஷம், அனைத்தையும் அழிக்கும் அந்த நஞ்சு. சிவபெருமான் அதை அருந்தி நீலகண்டனானார். அந்த விஷம் நம் வாழ்க்கையின் துயரங்கள். அதை சுமக்கத்தான் ஆன்மீக தைரியம் தேவை. அந்த மந்தனத்தின் பொழுது பல அதிசயங்கள் தோன்றின. காமதேனு, கோமாதா, கல்பவிருட்சம், கௌஸ்துப மணி. அந்த அற்புதங்கள் அனைத்தும் மனித சமூக வளர்ச்சியின் அடையாளம். இவை வெறும் கற்பனை அல்ல, இவை பழைய நாகரீகங்கள் கண்டுபிடித்த அறிவியல் கண்டுபிடிப்புகளின் குறியீடு. கோமாதா விவசாயம், கல்பவிருட்சம் இயற்கையின் வளம், கௌஸ்துபமணி சுரங்கங்கள் ரத்தினங்கள், லக்ஷ்மி செழிப்பு வளம். இறுதியில் தோன்றியது அமிர்தம், மரணமில்லா வாழ்வின் சின்னம். அமிர்தம் என்றால் உயிரின் நீடிப்பு மட்டுமல்ல, அது நித்திய அறிவு, அது மனிதன் பெறும் உயர்ந்த ஞானம். அதேதான் நம்மை அசுரத்தனத்திலிருந்து தெய்வீகத்துக்கு உயர்த்தும் சக்தி. ஆனால் அமிர்தத்தை பெற சண்டை வெடித்தது. அசுரர்கள் அதை பிடிக்க முயன்றனர். ஆனால் பரமாத்மா விஷ்ணு மோகினியாக வெளிப்பட்டார். அமிர்தம் தேவர்களின் கரங்களில் விழுந்தது. இதன் அர்த்தம் என்ன? அறிவை துஷ்பிரயோகம் செய்ய விரும்பும் அசுர மனம், அதை தடுத்து மனிதகுல முன்னேற்றத்திற்காக அறிவை பாதுகாப்பதே விஷ்ணுவின் லீலை. இது ஒரு புராண கதை மட்டுமல்ல, அது நம்முள் தினமும் நடக்கும் போராட்டம். நல்லதும் கெட்டதும் மோதும் போது முதலில் வரும் துயரம் நஞ்சு. ஆனால் கடைசியில் வெளிப்படும் அமிர்தம் அறிவு, உண்மை, ஞானம். உள்ளத்தை கிளறினால் அமிர்தம் உன் கரங்களில் பிறக்கும். நன்றிகள் பல.